சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நம்ம சேனல் ஆரம்பிச்ச ஃபர்ஸ்ட் வீடியோ பத்தி ஷேர் மார்க்கெட் பத்தி நம்ம பிரீஃபா பார்த்தோம். ஆனா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க, எங்களுக்கு தெரியல. இல்லை உங்களுக்கு நீங்க ஷேர் மார்க்கெட்ல பத்தி உங்களுக்கு ஓரளவுக்கு அனுபவம் இருக்கும், நீங்க பிரீஃபா பேசுறீங்க. ஷேர் மார்க்கெட் நாங்க இன்னும் இன்னும் நாங்க -0ல -10ல இருந்து ஆரம்பிக்கிறோம். நாங்க கொஞ்சம் பிரீஃபா எக்ஸ்பிளைன் சொல்லி ஒரு கஸ்டமர் கேட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கன்னா சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார்.
சரிங்க, ஓகே. இதுக்கு முன்னாடி யாரும் இந்த வீடியோ பார்க்கலட்டினா நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் கொடுக்குறோம், அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்க. இப்போ ஜென்ரலாக வந்து இப்போ ஒரு கம்பெனின்னு எடுத்துங்க. ஒரு கம்பெனி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கம்பெனியில் வந்து ஒரு ஓனர்ஸ் இருப்பாங்க, அடுத்து வந்து அக்கௌண்டன்ட் இருப்பாங்க, அதுக்கடுத்து வந்து ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க. ஒர்க்கர்ஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரி இருப்பாங்க, மேனேஜர்ஸ் இருப்பாங்க, லேபர்ஸ் இருப்பாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்தது தான் ஒரு கம்பெனியில் ஒரு நிர்வாகம் இது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஓனருக்கு வந்து இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் ஃபுல்லாக ஓனருக்கு போகும். இது வந்து பப்ளிக் லிமிடெட் இல்லை, ஜென்ரல் ஒரு கம்பெனி சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு இது. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து மேனேஜருக்கு ஒரு சம்பளம் இருக்கும், ஒரு பர்சன்டேஜ். இப்போ அக்கௌண்டண்ட்டுக்கு ஒரு சம்பளம் இருக்கும், பியூனுக்கு ஒரு சம்பளம் இருக்கும், அதுமாரி ஒரு ஒரு லேபருக்கும் ஒரு ஒரு சம்பளம் இருக்கும். இதை வந்து இப்போ நம்ம கம்பெனின்னு சொல்கிறோம்ல ஜென்ரலாக, அந்த கம்பெனி தான் நம்ம ஷேர் மார்க்கெட்டோட ஒரு கம்பெனியோட ஷேர் வேல்யூ. இப்போ இதில் மேனேஜர்ஸு, இந்த பியூனு, அந்த அக்கௌண்டன்ட் அந்த மாரிலாம் இருக்கிறாங்களா, அதெல்லாம் தான் நம்மளை மாரி ஆளுங்க ஷேர் வாங்குறது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மேனேஜர் வந்து இப்போ கம்பெனி ஓனர் வந்து ஒரு 50% வச்சுருக்காங்க. அப்போ அவங்க கம்பெனியோட மேஜர் ஷேர் வச்சுருக்காங்க. இப்போ வந்து அக்கௌண்டன்ட்னு பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் சேலரி ஒரு மீடியம் ரேஞ்ச், அவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ். அதேமாரி இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு பர்சன்டேஜ் வராங்களா, அதேமாரி தான் நம்மளோட ஷேரும் நம்ம எவ்வளோக்கு இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஷேரு. இப்போ ஹெவியாக இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்கள் ஷேர் வந்து ஹையர் லெவலில் கிடைக்கும், மேனேஜர் லெவலு இல்லை டெப்டி மேனேஜர் அந்த மாதிரி கிடைக்கும். இப்போ இதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோவாக இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு பியூனு இல்லை இவங்களுக்கு எவ்வளோ சேலரி கிடைக்குதோ அதுமாரி. இது ஒரு ஆவரேஜ் பர்சன்டேஜுக்காக புரிதலுக்காக நான் அதை சொல்கிறேன். இது ஒரு எக்ஸாம்பிள் தாங்க. இதில் வந்து யாரையும் இது பண்ணுறத நோக்கத்துக்கெல்லாம் கிடையாது. ஒரு ஜென்ரலாக இது வந்து எந்த கேட்டகரியும் நாங்கள் வந்து தாழ்மைப்படுத்தலை, எளிமையாக புரிங்கிறதுக்காக நாங்கள் வந்து இது விளக்கம் கொடுத்துருக்கோம்.
Okay sir. இப்போ இந்த ஷேர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனி மட்டும் தான் நம்ம ஷேர் வாங்க முடியுமா? இப்போ சின்ன சின்ன ஸ்டார்ட் அப்லாம் பண்றாங்களா, இப்போ ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ்லாம் பண்றாங்க, அவங்களும் இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக பிரான்ச்சஸ் பண்ணிட்டு அவங்கள்ட்டையும் நம்ம வந்து ஷேர் வாங்க முடியுமா? இல்லை அந்த பெல்ட்டில் இந்த பெல்ட்டும் நம்ம வாங்க முடியுமா சார்? அந்த கம்பெனி மட்டும் தான் வாங்க முடியுமா? லைக் எக்ஸாம்பிள் எம்ஆர்எஃப், டாடா, இந்த மாதிரி பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிஸ், ஐடி, இன்ஃபோசிஸ் அந்த மாதிரி ஷேர் தான் வாங்க முடியுமா? இல்லை இந்த ஸ்டார்ட் அப், அதாவது தமிழ்நாட்டில் இந்த ஒரு டீ கடை, ஒரு மளிகை கடை, ஒருத்தர் வந்து மளிகை பிரான்சைஸ் கொடுக்குறாரு, ஒரு ஃபுட் ஸ்டாக் டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுக்குறாரு, அவங்களும் பெரிய கம்பெனி தான், அவங்கள்ட்டயும் நம்ம ஷேர் வாங்க முடியுமா? இல்லை கவர்மெண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் நாங்கள் ஃபாலோ பண்ற மாதிரி இருக்குமா சார்?
சார், அருமையான கேள்வி. இது ஒன்று ஜென்ரலாக ஒன்று சொல்லிக்கிறேன். முதல்ல வந்து ஷேர் வந்து நமக்கு லிஸ்ட் பண்ணுறதுக்கு செபிட்ட போய் அப்ரூவல் வாங்கணும். முதல்ல அந்த கம்பெனி வந்து ரன் ஆகி கொஞ்ச நாள் நல்லா ப்ராஃபிட்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் அவங்க செபிட்ட போய் இந்த மாதிரி நாங்கள் பப்ளிக் இஷ்யூ, அது முதல்ல பப்ளிக் இஷ்யூ கம்பெனியாக இருக்கணும். பப்ளிக் இஷ்யூ கம்பெனியாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஷேரில் வந்து அவங்க வந்து ஷேரை விற்க முடியும், நீங்கள் எல்லாம் போய் வாங்க முடியும். ஸோ அதுமாரி நீங்கள் வந்து இப்போ நீங்கள் கேட்குற மாரி இந்த இவங்கெல்லாம் வந்து இது கிடையாது. இந்த டீ கடை, இந்த பெட்டி கடை, இந்த ஸ்டார்ட் அப்பு இவங்கெல்லாம் வந்து வரமாட்டாங்க இந்த லிஸ்ட்டில். இப்போ நீங்கள் ஓலா பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப்பில் இருக்கும். ஃபஸ்ட்டு ஐபிஓ போட்டாங்க, அதுக்கப்புறம் தான் ஷேர்ஸ்லாம் லிஸ்ட் பண்ணாங்க. ஸோ அந்தமாரி இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனியில் வர்றது. இப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய கம்பெனி ரிஜிஸ்டர் ஆகிருக்கணும், அவங்க செபி கீழே ரிஜிஸ்டர் ஆகிருக்கணும். ஏன்னா உங்களோட முதலீட்டு பணம் வந்து செபி வந்து எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அது பக்காவாக ஓகே ஆனதுக்கப்புறம் தான் அது மற்ற மக்களுக்கு சொல்ல முடியும். ஸோ அவங்க வந்து மக்களுக்கு நம்பிக்கை விட்டுற விதமாக சொல்கிறதுனால தான் மக்கள் அதை போய் வாங்க முடியும். இப்போ நாளைக்கு வந்து திடீர்னு அந்த கம்பெனி ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நம்ம கேட்கறதுக்கு ஒரு ஆள்னா செபிட்ட தான் கேட்போம். செபியோட கீழே தான் வருது. ஸோ இதுதான் மேஜர். அப்போ வந்து செபி கீழே யார் கண்ட்ரோல் ஆகி அவங்க வந்து டாக்குமெண்ட் பேலன்ஸ் ஷீட் எல்லாமே ஒப்படைச்சி என் கம்பெனி இவ்வளோ ப்ராஃபிட் வருது, நான் வந்து பப்ளிக்கில் வந்து என்னோட ஷேரை விற்க போகிறேன்னா அவங்க ஒரு வேல்யூ கொடுப்பாங்க. அந்த வேல்யூ தான் நம்ம வந்து ஷேராக வந்து வெளியில் விற்க முடியும். நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பாட்டுக்கு நான் 10,000 ரூபாய் எனக்கு ஒரு ஷேர் வேல்யூ அப்படின்னா அது மாதிரிலாம் வர முடியாது. அது செபியோட கண்ட்ரோல் போயிட்டு தான் நீங்கள் வரணும்.
ஓகே சார், இப்ப செபி மூலியமா போறதா சேஃப்டி அப்படின்னு நீங்க சொல்ல வர்றீங்க, அதானே சார்?
ஆமாங்க, செபியோட ரிஜிஸ்டர்டு கம்பெனி தாங்க நீங்கள் ஷேர்லேயே வாங்க முடியும். அதுதான் என்எஸ்சி பிஎஸ்சிங்கிற லிஸ்டிங்கில் வர்றது. நார்மல் ஸ்டார்ட் அப் கம்பெனி எல்லாமே வந்து ஐபிஓ மாரி தான் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வேணால் அந்த மாரி ஏதாச்சும் பண்ணலாம்.
சார், இப்ப நீங்க சொல்ற உங்க பாயிண்ட்ல இருந்து ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன் சார். இப்ப செபில வந்து நம்ம அது செபி அது எங்க இருக்கு, அது நம்ம எப்படி போய் அணுகலாம்? இது ஒரு கொஸ்டின் சார். ரெண்டாவது கொஸ்டின் பாத்தீங்கன்னா, இப்ப செபில போய் இப்போ இந்த வருஷம் புது புது ஸ்டார்ட் கம்பெனி நம்ம வந்து ஷேர்ஸ் கம்பெனி லிஸ்ட் பண்ணிருப்பாங்களா, அந்த ஷேர்ல நம்ம போய் இன்வெஸ்ட் பண்ணா நம்ம ஒரு ப்ராஃபிட் ஆகும்போதுக்கு ஒரு நிறைய வாய்ப்புகள் கிடைக்குமா சார்? இது ரெண்டாவது கேள்வி.
சார், இந்த செபியோட இதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா இது வந்து ஷார்ட் வீடியோ தான் நம்ம முடிக்கிறோம்.
ம்.
அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக இந்த செபியை பற்றி நம்ம விரிவாக பேசலாம். செபியில் என்ன பண்ணலாம், எப்படி போய் நம்ம அணுகிறது, அதை பற்றிலாம் நம்ம விரிவாக அதில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ம்.
மெயினாக செபிட்ட அப்ரூவல் வாங்கணும்னா நீங்கள் நிறையா உங்களுக்கு வந்து கம்பெனி முதல்ல ரன் ஆகி கொஞ்ச நாள் ஆயிருக்கணுங்க. புதுசாக ஸ்டார்ட் அப் கம்பெனிங்கெலாம் செபி அப்ரூவல் கொடுக்க மாட்டாங்க. வேறு ஏதாச்சும் கம்பெனி பேக்கப் கொடுத்தா மட்டும்தான் பண்ணுவாங்க. நீங்கள் எப்படி ஒரு லோன் வாங்க போகிறீங்கன்னா உங்களுக்கு உடனே லோன் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் எதுவும் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணாதான் உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. ஸோ ஒரு சின்ன லோன் கொடுக்கறதுக்கே உங்களுக்கு இவ்வளோ டாக்குமெண்ட் பார்க்குறப்ப நீங்கள் ஒரு பெரிய கம்பெனி நீங்கள் பாட்டுக்கு நாளைக்கு ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் பாட்டுக்கு இல்லைன்னா யாரும் பதில் சொல்கிறதுக்கு ஆள் இருக்காது. ஸோ அதுக்காக நீங்கள் வந்து அது நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் விரிவாக பார்க்கலாங்க.
வேறு எதுவும் இருந்ததுன்னா கேளுங்க, நான் விளக்கம்.
அதான் சார், செபியில புதுசு ஒவ்வொரு வருஷமும் புது புது கம்பெனில பிளேஸ் ஆயிட்டு இருக்கும். அந்த கம்பெனி ஷேர்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணா சரியான ப்ராஃபிட் கிடைக்க வாய்ப்பு கிடைக்குமா சார்?
அதாங்க செபி ரிஜிஸ்டர்டில் அதில் வந்து அவங்க பண்ணுறதெல்லாம் ஓகே. அதாவது செபி வந்து என்ன வெரிஃபை பண்ணோம்னா, அந்த கம்பெனி ஓகே, நல்ல கம்பெனியா, அவங்க வந்து இந்த ஷேருக்கு வந்து இவ்வளோ ஷூரிட்டி கொடுக்குறாங்களா, அதுதான் அது செபி பார்க்கும்.
ம்.
அதுக்கப்புறம் அது மார்க்கெட்டில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறது, அதாவது மார்க்கெட் இதெல்லாம் பார்த்துருப்பாங்க, அது ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்ம் பண்ணும். இது லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் அவங்க மார்க்கெட்டை வந்து ட்ரெண்டை மாற்றிட்டாங்க, இல்லை அவங்களோட யாராச்சும் ஒருத்தர் வெளில போயிட்டாங்க, இல்லை யாராச்சும் உள்ளுக்குள்ளேயே ஏதாச்சும் பண்ணிட்டாங்கன்னா அந்த உண்டான லாஸை வந்து செபி அதை கண்டுபிடிக்காது. அது நம்ம தான் செக் பண்ணிக்கணும். புரியுதுங்களா? எதுவுமே யாருமே நம்ப முடியாது. இந்த ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் தான் அதை வந்து ஷேரில் இவங்க எப்படி இருக்கிறாங்க, இவங்களோட பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, இவங்க உள்ள ஓனர்ஸ்லாம் எப்படி இருக்கிறாங்க, இப்போ ஏதோ அவங்களுக்கு வந்து மணி பிரச்சனையில் இருக்கிறாங்களா, மணி பிரச்சனையில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த இதுலேருந்து ஏதாச்சும் பண்ண தான் ட்ரை பண்ணுவாங்க. இது வந்து ஹியூமனோட நேச்சுரல் இதுங்க, கலாமிட்டிஸ்.
சார், இப்ப ஷேர் மார்க்கெட்ல பொறுத்த வரைக்கும் ஒரு நபர் வந்து எத்தனை ஷேர் வாங்கலாம், எவ்வளவு நாளைக்கு அந்த ஷேர் ஹோல்ட் பண்ண முடியும், அதுக்காக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கா?
சார், ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட எவ்வளோ காசு இருந்தாலும் எவ்வளோ வேணாலும் வாங்கலாங்க. அதில் ஒன்றும் லிமிட்டேஷன் மேஜராக கிடையாது. அதேமாரி வந்து நீங்கள் எந்த கம்பெனி வேணாலும் வாங்கலாம், எவ்வளோ நாள் வேணாலும் ஹோல்டு பண்ணலாம். ஹோல்டிங்கில் லிமிட்டேஷன் கிடையாது. இருக்க இருக்க உங்களுக்கு வந்து அது குமுலேட்டிவ் ஆகிட்டு இருக்கும். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு இப்போ 10 ரூபாய்க்கு ஒரு ஷேர் வாங்கியிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 10 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஷேர் வந்து 1000 ரூபாய்க்கு மேலே போயிருக்கும். அது பார்த்தீங்கன்னா குமுலேட்டிவாக இருக்கும். இப்போ நீங்கள் அன்றைக்கி 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் அதே 10 ரூபா ஷேர்னா பார்த்துங்க, 1000 ஷேர் இருந்திருக்கும் உங்கள்கிட்ட. 10,000 ஷேர் இருந்திருக்கும். சாரி, அந்த 10,000 ஷேர் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஒரு 1000த்துக்கு மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருதுன்னு பார்த்துங்க நீங்களே.
ஓகே. ஓகே சார், ரொம்ப அருமையான விளக்கம் சொன்னீங்க சார். சார், இப்போ ஷேர் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணி திடீர்னு அவர் தற்சமயம் ஒரு ஏதோ ஒரு விபத்துல இறந்துட்டாரு அப்படின்னா அது எப்படி நம்ம வந்து பணம் ரெக்கவர் பண்ண முடியும்? அதாவது வழிமுறைகள் ஏதாவது இருக்கா?
சார், இப்போ நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம்ல, டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறப்ப அதில் நாமினேஷன் ஒருத்தவங்க கொடுத்துருப்போம்.
ஓகே.
அந்த நாமினேஷனை நீங்கள் கொடுக்காட்டினா உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வரும்.
ம்.
அந்த நாமினேஷன் கண்டிப்பாக மறக்காமல் இந்த டிமேட் அக்கௌண்ட்டுன்னு இல்லை, எல்லாத்துக்குமே கொடுத்துருங்க.
ம்.
எல்லாருக்கும் இது வந்து ஒரு தெளிவான செய்தி.
ம்.
எந்த பேங்க் அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி, எந்த அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி, நாளைக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து சப்போஸ் தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து நாளைக்கு அலைய வேண்டியதில்லை.
ம்.
ஏன்னா இதில் வந்து நிறைய டாக்குமெண்ட் கேட்பாங்க. நீங்கள் நாமினேஷன் கொடுத்துட்டீங்கன்னா அந்த பிரச்சனைகள் கிடையாது. ஏன்னா யார் வேணாலும் கிளைம் பண்ணலாம் வந்து.
ம்.
நானும் உங்கள் பையன் தான், நானும் உங்கள் மனைவி தான் அப்படின்ட்டு, நானும் உங்கள் பிரதரு அப்படின்னு யார் வேணாலும் எது வேணாலும் கிளைம் பண்ணலாம். கூடுமான வரைக்கும் நாமினேஷன் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. நம்ம இல்லாட்டினாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் அவங்களோட இதை தேவைகளை அவங்க பூர்த்தி செஞ்சுப்பாங்க. அதனால மறக்காமல் எல்லாத்துலேயுமே நாமினேஷன் கண்டிப்பாக பண்ணிடுங்க. இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். பண்ணாதவங்க உடனே போய் பண்ணிடுங்க.
Okay sir. இப்ப ஷேர்ல இப்ப நம்ம பொதுவா நம்ம யூடியூப் சோசியல் மீடியா பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஷேர் வந்து 50, 55ல இருந்து லட்சக்கணக்கில் ஷேர் ட்ரேட் ஆயிருக்கு. பாம்பர மக்கள் இப்பதான் புதுசா ஷேர் மார்க்கெட் உள்ள ஏறாங்க. அவங்கன்னா 50 ரொம்ப அதிகம் தான். ஏதோ 1 ரூபா 2 ரூபா நான் பைசா கணக்குல ஷேர் இருந்ததுன்னா 100 ஷேர் வாங்கினா என்னாச்சு? அந்த மாதிரி ஏதாச்சும் பைசா கணக்குல ஷேர் தான் இருக்கா சார்? பைசா ஷேர் அப்படி அந்த ஷேர் வாங்கினோம்னா, இருங்க இருங்க, பைசா கணக்குல ஷேர் வாங்கினோம்னா இவ்வளவு ப்ராஃபிட் கிடைக்கிறது நிறைய வாய்ப்புகள் கிடைக்குமா?
சார் ஒரு சின்ன ஒரு தகவல் சொல்லுங்க, முடியும். இல்லை சார், ஒரு சின்ன உதாரணம். நீங்கள் லோயர் வேல்யூவில் இருக்கீங்கன்னா அந்த கம்பெனியோட மதிப்பே கம்மியாயிடுச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிங்க. முதல் இது. அதனால உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட வேல்யூவில் இருக்கணும் கம்பெனியோட வேல்யூ. அதெல்லாம் வந்து வரும் வீடியோக்கெல்லாம் நான் அதை சொல்கிறேன், அதை பார்த்துக்குங்க. அந்த வேல்யூ கம்மியான ஸ்டாக்ஸில் நீங்கள் வந்து போனீங்கன்னா அந்த கம்பெனி நம்ம தன்மை கம்மியானது. அதனால நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நேரத்தில் வந்து வேணால் அப்பு கிடைக்கும், சடனாக டவுனும் அதேமாரி கிடைக்கும். எந்த அளவுக்கு அப்பு கிடைக்குதோ அதே அளவுக்கு டவுன் கிடைக்கும். அதனால் 10 ரூபா ஷேர் கிடைக்குதுன்ட்டு அதில் யாரும் அதிகமாக போகாதீங்க. அது போகணும்னா ஒரு நல்ல கம்பெனியாக இருந்தால் போகலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் பேங்க் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அது ஒரு நேரத்தில் இருந்தது 10 ரூபால இருந்தது, 7 ரூபால கூட இருந்தது. இன்றைக்கி அது 30 ரூபால இருக்குது. அந்த மாரி பேங்க்கு அந்த மாரி இதுன்னா ஓகே, பார்த்துட்டு அதுமாரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதா பார்த்து போகலாம். நீங்கள் எல்லா ஸ்டாக்குமே அதுமாரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணாது. ஏன்னா இது பேங்க்கில் அவங்களோட நிர்வாகம் ப்ளஸ் அதில் உள்ள சிஇஓ அவங்களோட இதுதான் ஃபண்ட் மேனேஜர், அதில் உள்ள அவங்களோட ஃபைனான்ஸில் உள்ளவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் அது பண்ணுறது. அவங்கள பேஸ் பண்ணி தான் அந்த கம்பெனி வளர்றதும் போகிறது வர்றது எல்லாமே. அதனால நீங்கள் வந்து கம்பெனியோட ஓனர்ஸ் ப்ளஸ் யார் அதை நிர்வகிக்கிறாங்க, சிஇஓ யார் இருக்காங்க, அவங்களெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதுதான் சிறந்த உதாரணம். 1 ரூபா ஷேர் 10,000 ரூபாய்க்கு 1 ரூபா ஷேர் வாங்கிட்டு நம்ம இது பண்ணோம். முதல்ல வந்து பல்காக இன்வெஸ்ட் பண்ணுறதை தவிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. சிறுக சிறுக சேர்த்தால் கோடீஸ்வரன், அதாவது சிறு துளியும் பெருவெள்ளங்கிற உதாரணத்தோட நீங்கள் பண்ணுங்க. ஒரேடியாக வெள்ளம் மடம் தொடர்ந்த வெள்ளம் மாதிரி போனீங்கன்னா அது ஒரே நாளில் அடிச்சுட்டு போயிடும். அது எங்கே போகுதுன்னே தெரியாது, தண்ணியும் நிற்காது, நமக்கும் யூஸ் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா டேமில் உடச்சிக்கிச்சுன்னா என்ன ஆகும், தண்ணி எல்லாம் ஓப்பன் ஆகிட்டு எல்லாம் போயிடும், பெரிய அழிவோட போயிடும் அது. இதே நம்ம சிறுக சிறுக சேர்த்துட்டு இருந்தோம்னா ஒரு சொட்டு சொட்டா தண்ணி பைப்பில் வருதுன்னா அது பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்தில் அது பக்கெட் ஃபுல்லாக நம்பிடும். அதுமாதிரி சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி நம்ம அதுக்காக வெயிட் பண்ணி நம்ம இது பண்ணோம்னா நல்ல முறையில் இருக்கும். இன்னும் உங்கள் பணமும் எதுவும் மிஸ் ஆகாது. உங்களுக்கு நீங்களும் ஒரு லட்சாதிபதி ஆகலாம், கோடீஸ்வரர்லாம் ஆகலாம்.
ஓகே சார், ரொம்ப அருமையான கேள்விக்கு நல்ல விளக்கம் கொடுத்தீங்க. ஒரு கஸ்டமர் கேட்ட கேள்விக்கு இவ்வளோ விளக்கமா சொன்னீங்க, ரொம்ப thank you. இதுல பேசுற அனைத்து கம்பெனியும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் உட்பட்டு இது நாங்கள் எந்த பொறுப்பும் ஆகாது. இது வந்து சமூக விழிப்புணர்வு மட்டுமே நாங்கள் எடுத்த டைம் பார்த்து பேசுகின்ற யூடியூப் சேனல். இதை நம்பி யாரும் இன்வெஸ்ட் பண்ண ஒரு மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற நல்ல எண்ணத்துல நாங்கள் அடிப்படை பண்றோம். இப்போ சார் சொன்னா சவுத் இந்தியன் பேங்க் வந்து சின்ன ஷேர்னு சொன்னாங்க. ஸோ அதை நம்பி யாரும் நம்பி இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்க சொந்த அனலைஸ் பண்ணி இல்லை இன்வெஸ்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. ம்.